Welcome to Rajasekar Real Estate. இப்போ நம்ம பார்க்குற property பார்த்தீங்கன்னா இடத்தை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. ரொம்ப அருமையான ஒரு இடம். இயற்கையை நேசிக்கிறவங்க இந்த இடத்த வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான இடங்க இது. இது பார்த்தீங்க அப்படின்னா Anaikkatti தமிழ்நாட்டுக்குள்ளேயே இந்த property அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு 2 ஏக்கர் பூமி கொடுக்கலாம் விலைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு ஏக்கராவின் விலை 25 லட்சம் மட்டுமே. யோசிப்பீங்க, இது எப்படி கேரளாலேயே அந்த ரேட் கிடைக்காது, எப்படி தமிழ்நாட்டில் கிடைக்கும் அப்படின்னு கூட நிறைய பேர் லேண்டை பார்த்துட்டு இருக்கவங்க, தொலாவிட்டு இருக்கவங்க, அன்பு சகோதரர்கள், மீடியேட்டர்ஸ் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அப்படி இருக்கிறப்ப தேடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கும் நம்மளுடைய கிளைண்ட்டுகளுக்குமே கொண்டு வந்து கொடுக்கறது எங்களோட வேலையை நம்ம செஞ்சிட்ருக்கோம். ரொம்ப அருமையான ஒரு இடங்க. செம்மண் பூமி, நல்ல ரோடு வசதி இருக்குது. பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு சரிவான பூமி, சுற்றிலுமே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எல்லாம் விவசாயம் இருக்கக்கூடிய பகுதிங்க. இந்த வீட்டுக்கு இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே குடியிருப்புகள் பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா மலை அடிவாரம் வரைக்குமே ஒரு 25 லேண்டுகள், ஒவ்வொரு லேண்டு 5 ஏக்கர், 3 ஏக்கர், 10 ஏக்கர் எல்லாம் ஃபென்சிங் போட்டு பக்கா சேஃப் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் நினைப்பீங்க மலை அடிவாரம் யானை வரும் புலி வரும்னு நினைப்பாங்க. பட் அந்த மாதிரி நிறைய பூமிகளை தாண்டி தான் அந்த பூமிக்கு வரக்கூடிய சூழல் வரும். இந்த பூமியோட டுவெட்ஸ் ஈஸ்ட் வெஸ்ட் நார்த் எல்லாமே ப்ராப்பர்ட்டிகள் இருக்குது. எல்லாம் பக்கா சேஃபான ஒரு பகுதி தாங்க. இந்த property எதுக்கு ஆகுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், தென்னந்தோப்பு பண்ணி வைக்கலாம், விவசாயம் பண்ணலாம், ஃபார்ம் house பண்ணலாம், என்ன வேணால் நீங்கள் செய்யறதுக்கு உகந்த இந்த இடம் தாங்க. இந்த இடத்துல வந்து ஒன்று நம்ம செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், ஒரு போர்வெல் போடணும். தென்னை மரங்கள், பாக்கு மரங்கள் வச்சு ஃபஸ்ட்டு இடத்த நீட்டாக ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா இடத்த ஃபென்சிங் போடுறதுக்கு ஒரு 4 லட்ச ரூபாய்க்குள்ளே செலவாகுங்க. மரக்கன்றுகள், தென்னை மரங்கள், பாக்கு மரம் வச்சுட்டிங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 70 மரங்கள் அந்த மாதிரி வச்சிங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஒரு 10,000க்குள்ளே அந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம். கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், அதுக்கு தகுந்து. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா செலவு பண்ணிங்க அப்படின்னா ஒரு ஏக்கராக்கு 2 லட்சம் செலவு பண்ணி அந்த பூமியோட அமைப்பே மாறிடுங்க. கரெக்டாக நீங்கள் ஒரு 3 வருஷம் கழிச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 80 லட்ச ரூபாய்க்கு விற்கக்கூடிய சூழல். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இப்போவே இந்த 60 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது, யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. நம்மளோட ஹைலைட்டே என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா விலை கம்மியான பூமியை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம், புரியுதுங்களா? அதனால் வாங்குறவங்களுக்கு நல்ல ஒரு பிரயோஜனம் இருக்குது. பொதுவாக விவசாய நிலங்கள் நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும் எல்லாம் என்ன விலைக்கு விற்றுட்ருக்கு அப்படிங்கிறது தெரியும். பட் இது வந்து கொஞ்சம் ரீசனபுளாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா வாங்கினா மட்டும்தான் இந்த அளவுக்கு விலை கம்மியாக நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். தேடி தேடி எடுத்துகிட்டு இருக்கோங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது, வழித்தடங்கள் இருக்குது. இதை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு தொடர்புக்கு வரலாம். பூமி நல்ல பூமி வாங்கி நான் விற்கவே மாட்டேன், எங்களுக்கு ஒரு விவசாயம் பண்ணணும், மரங்கள் வளர்த்தணும், செடி கொடி வளர்த்தணும்னா இந்த பூமி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல பூமியாக இருக்குது. வாங்குறவங்க விவசாயம் பண்ணி விவசாயத்து மூலிமா 4 பேர்த்துக்கு உணவுகள், அளிச்சாங்கன்னா அது பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். பொதுவாக நம்ம எல்லாமே அந்த மாதிரி மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி தான் விலை கம்மியாக எடுத்து அக்ரி பண்ணுறதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆகவே வேணுங்கிறவங்க உடனடியாக நீங்கள் தொடர்புக்கு வரலாம். நம்மளோட சேனலில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தி இருக்கிற ப்ராடக்ட் எதுவுமே நம்ம சேல் பண்ணுறது கிடையாது. சொத்துக்கள் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியும், என்ன உபயோகமாக இருக்குமோ அதை தான் பார்த்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. மேற்கொண்டு ஏதாவது தகவல் வேணால் உடனடியாக தொடர்புக்கு வாங்க. நம்மளுடைய வெப்சைட்டில் நிறைய அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய கலெக்ஷன் ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய கிடைக்குங்க உங்களுக்கு. தாராளமாக அதில் பாருங்கள். அது நீங்கள் கூட கொஞ்சம் சின்ன ஒர்க் இருக்கெல்லாம் முடிச்சிட்டோம்னா லைவ்லி நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட சேனலில் வரது பார்த்திங்கன்னா எல்லாமே கம்மியான விலை. எந்த ஒரு property விசிட் பண்ணணும் அப்படின்னா visiting charge பே பண்ணிட்டு வந்துடணும். டைம் பாஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் சொத்துக்கள் வாங்கின ஆசை எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். முதல்ல நம்மக்கிட்ட வந்து அந்த அளவுக்கு கேஷ் வச்சுருக்கோமா இல்லை ரெடியாக இருக்குமாங்கிற ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு உடனே நீங்கள் எங்களுக்கு தொடர்புக்கு வரலாம். ஏன்னா எல்லாத்துடைய கால தாமதங்கள் தேவையில்லாமல் போயிடக்கூடாது, பிரயோஜனமாக இருக்கணுங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எவ்வளோ சேர்த்து வைக்க முடியுமோ அவ்வளோ சேர்த்து வைக்கிறதுக்கு வேண்டிய சூழலை நம்ம உருவாக்கி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம சேனல் பார்க்குறவங்க யாராவது ப்ராப்பர்ட்டி விற்கணுன்னா மேக்ஸிமம் எல்லாம் வரதில்லை. ஏன்னா ராஜ்சேகர்கிட்ட போனால் கம்மியாக தான் விற்று கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு கிரியேட் பண்ணிட்டாங்க. வாங்குறவங்க மட்டும் இங்கே வாங்கிக்கலாம், விற்கிறது வெளியே எங்கேயே விற்றுக்கலாம்னு முடிவில் இருக்காங்க நிறைய பேர். ஓகே, நன்றி. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.